இப்போ தண்ணி காஞ்சிருச்சு, கொதிக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக சோயா எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரைஸுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் சோயாவை நல்லா தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு அலசிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோயாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், இதில் ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி தடவி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணியும் காஞ்சிருச்சு, நம்ம வச்ச உல தண்ணியும் காஞ்சிருச்சு. இப்போ அரிசியை கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம், இல்லைன்னா அடியில் அரிசி ஒட்டிடும். இதில் ஒரு டீஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசி நல்லா வேகட்டும். இப்போ சாதமும் நமக்கு முக்கால் வேக்காடு வெந்தால் போதுங்க. இப்போ இறக்கிடலாம். இப்போ இதில் ஒரு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது. இப்போ நம்ம இதில் சோயாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு நறுக்குனது பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. மிளகாய், கோஸ், முட்டைகோஸு, கேரட், பீன்ஸ், இதில் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க.
இப்போ எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம வடித்த சாதத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் தக்காளி சாஸ், இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சாதத்தில் நம்ம உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க, இடித்த பெப்பர் சேர்த்துக்குங்க. இடிச்சிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சோயாவையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஸ்ப்ரிங் ஆனியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி, காரம் வேணும்னா நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாங்க வேணும்னா. இப்போ இன்றைக்கி நம்ம அருமையான சோயா ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கேன், எக் ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் போய் பாருங்கள் வீடியோலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.